வணக்கம். நான் இப்போ நிற்கிறது இந்தோனேசியான்ற ஒரு தீவு. இந்த தீவின் பேர் வந்து பாலி. நீங்கள் பல பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பாலி தீவை பற்றி. டூரிசத்தில், அதாவது வந்து சுற்றுலாத்துறையில் வந்து பாலி, தென்னாசியாவில் வந்து பாலி வந்து முதலாவது இடத்துல இருக்குது. அவ்வளவு ஒவ்வொரு வருஷம் வந்து மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் வார ஒரு தீவு. இந்த தீவு வந்து இந்தோனேசியா வந்து ஒரு முஸ்லீம் நாடு. கிட்டத்தட்ட பெரும்பான்மை வந்து முஸ்லீம் தான். 80% மேலமான ஆட்கள் வந்து முஸ்லீம்கள். ஆனால் இந்த பாலி தீவில் இருக்கிறது வந்து முக்கால்வாசி பேர் வந்து இந்துக்கள், பாலினஸ் இந்துக்கள். அது இந்த வரலாறுகள் அதுகள் எல்லாத்தையும் பற்றி பிறகு பார்ப்போம். நான் இப்போ நிற்கிறேன், நேற்றிரவு தான் இங்கே வந்தது. இப்போ நிற்கிறது வந்து சங்கு என்ற ஒரு ஏரியா. அதுவும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தமிழுக்கும் இந்த பாலி தீவுக்கும் வந்து கணக்க ஒற்றுமைகள் இருக்குது. இப்போ நிற்கிறது இடத்தின் பேரும் வந்து சங்கு தான். இந்த ஒற்றுமைகள் அவைகளை பற்றியெல்லாம் பிறகு வரப்போகிற வீடியோக்களில் பார்ப்போம். இந்த ஏரியாவில் முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் இடங்களை காட்டுறேன். இப்போ தான் நேற்றிரவு வந்து ஒழும்பு நேரம் சென்று போச்சு. வந்து ஹோட்டல் செக்இன் பண்ணிக்கே 3 மணி அப்படியே படுத்தாச்சு. ஒழும்பேக்க மத்தியானம் 12 மணி ஒழும்பி வந்து இதில் சாப்பிட்டுட்டு இப்போ இதில் பக்கத்தில் பீச்சில் நடப்பமென்று வந்திருக்கேன். இந்த பீச்சை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கருமணல், அதாவது வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், பீச்சண்டா வெள்ளை மணலாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து கருமணல். கருமணலுக்கு காரணம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த தீவில் வந்து கணக்கு எரிமலைகள் இருக்குது. இந்த எரிமலைகள் வந்து அப்பப்போ வெடிக்கும் இதன்னும் அப்போ இந்த மண்ணும் வந்து இந்த நிறத்தில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதான். ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் அப்படி இருக்குது. நான் வேறு பக்கத்தில் வேறு தீவுகள் இருக்குது, அதெல்லாம் வந்து நல்ல வெள்ளையாக நல்ல வெள்ளை மணல் தீவுகளாக இருக்கும். தொடர்ந்து நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமைக்கு நிற்க போகிறேன். இங்கே என்ன செய்யலாம், பாலிக்கு வந்தால் என்ன செய்யலாம், எங்கே போகலாம், விலையல், சாப்பாடுகள், தங்குற விலையல், அதுகளை பற்றி போடுறேன். நீங்கள் பாலிக்கு வரப்போகிற உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமான அந்த கருங்கல்லில் ஒரு பாறை கல் தான். அந்த பாறை கல்லில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த உங்களுக்கு காட்டுறேன். அதே இந்த நாயில் இருக்க முன்னி அந்த அதே மாதிரி அப்படியே படர்ந்து இருக்குது அந்த பாறை கல்லில். ஒரு விதமான பாசி அப்படின்னு தான் சொல்லலாம், பாசி என்று தான் சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே அந்த பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. கடற்கரையோடையே அப்படி அந்த கற்பாறை அமைப்புகள் இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது என்னண்டே உண்மையாக நான் தெரியலை. இது உயிருள்ள சாமான்களா இல்லையான்னு கூட தெரியலை. அது ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல பார்க்க.
இந்தோனேசியாண்ட பாலி தீவில் இது மூன்றாவது நாள் வந்து 2 இரவு வந்து சங்கு என்ற ஒரு இடத்துல நின்ற நாங்கள். அந்த ஏரியாண்ட பேரே வந்து சங்கு தான். அங்கே நின்ற நாங்கள். இன்றைக்கு அங்கே இருந்து வெளிக்கிட்டு ஒரு 20-25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உபுத் என்று சொன்ன ஒரு இடத்துக்கு போகிறோம். உபுத் என்று சொல்லி சொன்னால் அங்கே தான் இந்த விவசாயம், அந்த நெற்பயிற்சியை எல்லாம் நீங்கள் உபுத் அண்டு பாலி என்று அடித்தாலே அந்த பாலி இந்த நெல் வயல்கள் தான் முன்னுக்கு வரும் கூகுளில். அந்த இடத்துக்கு தான் இன்றைய போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தான். ஆனால் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் எடுக்கும். ஏன்டா இங்கே உள்ள ரோட்டுகள் வந்து சரியான சின்ன ரோட்டுகள் பாருங்கள், இப்படித்தான் ரோட்டுகள் வந்து சரியான நரோவான ரோட்டுகள். ஒன்று சில இடங்கள்ல நின்று தான் போகணும். இதில் போகிறதுக்கும் இந்த ஒரு கிராப் அண்ட் ஒரு அப் இருக்குது தானே, அதில் தான் புக் பண்ணினாங்க. அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபா. 4 லட்சம் ரூபாண்டா இப்போ டொலரில் வந்து US டாலரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16-17 டாலர் கிட்ட வருமானு நினைக்கிறேன். இதுதான் பாலின்ற அந்த தீவின்ற உள்பகுதியெல்லாம் இப்படித்தான் இருக்குது. டூரிஸ்ட் ஏரியா இல்லை இது, இது உள்ளூர் மக்கள் வசிக்கிற ஏரியா. தொடர்ந்து பாருங்க, வரப்போகிற இதுகள்லையும் வந்து பல பாலியை பற்றி பல தகவல்களை சொல்கிறேன். இந்த இதுகள் என்ன மாதிரி, இங்கே வேலை, இங்கே சம்பளங்கள் என்ன மாதிரி, இங்கே பொருட்கள் இந்த விலை என்ன மாதிரி, அதாவது வந்து எல்லாமே வந்து லட்சக்கணக்கில் தான். ஒரு ஆள் ஹோட்டலில் வேலை ஒரு தம்பி ஒரு காய்ச்சன், அவனுக்கு வந்து 30 லட்சம் ரூபா சம்பளம் மாதம். 30 லட்சம் ரூபாண்டா கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு 55,000 ரூபா. இப்படியான பல தகவல்கள் இருக்குது. இந்த பாருங்க, இதுல எங்கே பார்த்தாலும் கோயில் தான். அது பாலி வந்து தெரியும் உங்களுக்கு, இந்துக்கள் தான் அதிக பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்துக்கள். கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் தூரம் தான் காட்டுது. ஆனால் 43 நிமிஷம் காட்டுது. 13 கிலோமீட்டர்கள் போகிறதுக்கு இந்த வேனில் வந்து கிட்டத்தட்ட 43 நிமிஷம் எடுக்குது. அது காரணம் வந்து இந்த ரோட்டுகள் வந்து சரியான சின்ன ரோட்டுகள். அதுதான் ஒரு பெரிய காரணம். இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோயில்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. எப்படி அந்த பார்க்குற இடமெல்லாம் ஒரே கோயிலாக தான் இருக்குது. எல்லாம் வந்து இந்து கோயில்கள். இதெல்லாம் வீடுகள் தான். வீடுகளே வந்து வீடுகள் அந்த என்ன சொல்ற மதில்கள் எல்லாம் வந்து அந்த கோயில் மாதிரி தான் கட்டி வச்சுக்காரு. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா என்ன சொல்ற, 100 மீட்டர் இல்லை 50 மீட்டருக்கு ஒரு கோயில் இருக்கு. நாங்கள் இந்த போற ரோட்டில். பாலி தீவு வந்து கடவுள்களின் தீவென்று சொல்லி, அதாவது ஐலண்ட் ஆஃப் கோட்ஸ், கடவுள்களின் தீவென்று தான் அழைக்கப்படுது. அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேற்பட்ட கோயில்கள் இருக்குன்னு சொல்லி கூகுளில் போட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, இப்போ இதில் போனதை விட இப்போ ஒரு 50 மீட்டர் தூரம் இல்லை, அடுத்தது வந்துட்டு அடுத்த கோயில். இந்த ரோட்டுக்குள்ளே போகிற ஃபுல்லாகவே வந்து, அதாவது ரோட்டு நீட்டுக்கே வந்து கோயில்கள் தான். அப்படியே சரி ஏதாவது பழங்கள் வாங்குவோம்னு ஒரு இடையில போகிற கடையில் போகிற வழியில் நிப்பாட்டினேன். ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போமண்டு. பாருங்கள், வாட்டர்மெலோன், பல விதமான பழங்கள் இருக்குது. ஆனால் நான் வாங்க வந்தது வந்து மங்குஸ்தான் இல்லை ரம்புட்டான். ரம்புட்டான் மங்குஸ்தானா காணையில் கிடக்குது. கொய்யா பழம் கிடக்குது, அவக்காதோ கிடக்குது, இங்கே பாருங்க, இந்த பழங்கள், டிராகன் ஃப்ரூட் இருக்குது. இங்கே இருக்குது மங்குஸ்தான். போகிற வழியிலே டிரைவர் சொன்னார், ஒரு கோப்பி பயிர் இடம் இருக்குன்னு சொல்லி பாப்போம்னு போகணும். அதுக்கு தான் போகிறோம். பாப்போம். கோப்பி மரம் நான் இது வரைக்கும் நேராக பார்த்ததில்லை. கோப்பி மரம் எப்படி இருக்குமென்று.
Now we going to the table for our
கிட்டத்தட்ட 13 விதமான டீயும் கொப்பியும் கொண்டு வந்து வச்சிருக்கார்கள். அது இங்கே பாலியில் விளையிற அந்த கொப்பிகள் எங்களை டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி எல்லாமே வந்து ஃப்ரீ தான். முதலாவது வந்து இது வந்து ரொசெல்லான்னு சொல்லி ஒரு ஆர்கானிக் டீ உண்டு. அந்த பழத்தின் தோலில் செய்கிறதாம். ஈவன் சீனியும் போட்டிருக்காங்க, கொஞ்சம் இனிக்குது. சீனி எக்ஸ்ட்ராவாக போட வேணாம், சீனி போட இல்லை. ஆனால் அந்த பழத்தின் இனிப்பு வந்து நல்ல இனிப்பாக இருக்குது அந்த டீ. உபுக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று புக் பண்ணினான். அந்த ஹோட்டல் வந்து ஒரு இரவுக்கு வந்து 70, கிட்டத்தட்ட $70 தான் அந்த ஹோட்டலுக்கு. யூரோப்பில் இப்படி ஒரு ஹோட்டலுக்கு வந்து எப்படியும் இல்லைன்னு போனாலும் ஒரு 150 யூரோ குறையாமல் வேணும். இந்த ஹோட்டல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. அந்த அறை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. இதுதான் அந்த முன் இது. இப்படியே உள்ளுக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, இதுதான் அறை. அயன் பண்ணுறதுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்க, நீங்கள் டீ போடலாம், இல்லை காஃபி போடலாம், அதுகள் போடுறதுக்கு இருக்குது. இந்த டபுள் பெட் உண்டு, டபுள் அண்டா கிங் சைஸ் டபுள் பெட் உண்டு. பிள்ளை, சின்ன பிள்ளை ஒன்றுக்கு ஒரு சின்ன இது, ஒரு மேச கதிரை சும்மா இருந்து இதுன்றதுக்கு படிக்கிறதுக்கு. அதோட வந்து இந்த டிவியும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் பாத்ரூம். பாத்ரூமுக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், எவ்வளோ பெரிய பாத்ரூம் ஒன்று பாருங்க. இது குளிக்கிறாரு. இங்கே பாத்ரூம் இந்த பெரிய ரூம் வந்து வெறும் $70 உபுத்தில். இப்போ தெரியுதா ஏன் வெள்ளைக்காரன் எல்லாம் தென்னாசியாவுக்கு, அதாவது தென்கிழக்காசியாவுக்கு லைக் பாலி, தாய்லாந்துக்கு வராங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியான என்ன சொல்கிற, இப்படி குறைஞ்ச விலையில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் அவங்க இங்கே வாரது கூட.